Nellai Deepak Raja அவர்களுடைய கொலை, இதனை வைத்து தான், அந்த கொலையை வைத்து தான் கடந்த ஒரு வார காலமாக வந்து எல்லா ஊடகமும் பேசிட்டு இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் இவரை பற்றியான செய்திகள் தான் ஓடிட்டு இருக்கு. Deepak Raja கொலைக்கு பிறகாக தமிழ் தேசியத்திற்கு மாபெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பா தென் மாவட்டத்துலங்க. தமிழ் குடிகள்லாம் ஒன்றிணைஞ்சாதான் தமிழ் தேசியம் வெல்லும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கப்ப பெரிய ஒரு கோடாரியை போட்டு வெட்டி ஒரு விதத்துல தான் இவருடைய கொலைங்கிறத நம்ம இங்க பார்க்க முடியும். இவரை ஆதரிக்கலாமா, இந்த தீபக் ராஜாங்கிற ஒரு நபரை நம்ம ஆதரிக்கலாமா எதிர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சில விவாதங்களும் போயிட்டு இருக்குன்னா பாருங்களேன். முழுசா பார்க்கலாம். தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருக்கேன். தொடர்ந்து பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Deepak Raja அவர்களை பற்றி நம்ம புதுசாக ஒன்றும் சொல்ல போறதுல, அவருடைய பின்னணி என்ன, அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வார காலமாகவே இதை பற்றி தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழ் தேசியவாதிகள் தீபக் ராஜாவை ஆதரிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதரிக்கிறது எதிர்க்கிறது நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம அதை அப்பாற்பட்டு அதை கடந்து போயிடலாம். இருந்தாலும் நம்ம Deepak Raja அவர்களை பார்க்கும்போது நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, Deepak Raja அவர்கள் ஆயுதத்தை எடுத்து ஒரு 7 கொலை செஞ்சதாக சொல்லி 7 கொலை வழக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்டு அவர் வந்து அந்த கேஸில் இருப்பதாக சொல்லப்படுது. இவர் இந்த மாதிரி கொலை கேஸில் மாட்டாம ஆயுதத்தை தூக்கி அவர் எதுவும் பண்ணாம சம்பவம் பண்ணாம இருந்திருந்தா Deepak Raja அவர்கள் தேவேந்திர குல சமூக மத்தியில மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுத்திருப்பார். உடனே வந்து விஷ்ணு, நீங்க வந்து அந்த தேவேந்திர குல சமூகத்துக்கு ஆதரவாக பேசுறீங்க, அவர் யார் தெரியுமா, Deepak Raja யார் தெரியுமா, அவர் பெரிய கொலையாளி அப்படின்னு வந்து சிலர் வந்து கம்பு சுத்துவாங்க. தயவு செஞ்சு ஓரமா இருங்க. அந்த சாதிங்கிற முகமுடிய கழட்டி ஓரத்தில் வச்சுட்டு தயவு செஞ்சு நான் சொல்ற மட்டும் கேளுங்க. இவர் இந்த ஆயுதத்தை தூக்கி வெட்டுறது குத்துறது கொலை அப்படின்னு இறங்காம இருந்திருந்தார் அப்படின்னா, அவர் நிறைய அவர் வீடியோலாம் பார்க்க முடியுது. நம்ம சில உறவுகள்கிட்ட கேட்டு விசாரிச்சதுல நம்ம என்ன தெரியுதுன்னா, அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய சமூக மத்தியில, தேவேந்திர குல சமூகத்திற்கு மத்தியில யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்க, யாராவது இடையூறு கொடுக்குறாங்க, ஏதாவது ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு போய் நின்று சண்டை போடுறதாக சொல்லப்படுது. அப்ப ஒரு ஹீரோவாக வந்து இவரை பார்த்திருக்காங்க சில மக்கள், அந்த தேவேந்திர குல சமூக மக்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உண்மையிலேயே இது மிகப்பெரிய தவறுங்க. ஆயுதத்தை தூக்கி ஒருத்தர் நிற்கிறார் அப்படின்னா நீங்க அவர் ஹீரோலாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா நீங்க ஹீரோவை பார்க்கறதெல்லாம் சரி, கடைசியில் யாரை பலியாக்குறீங்க? யார் ஆயுதத்தை தூக்குறாரோ அவர் பலியாக்குறீங்க. அப்ப அவருக்கு வந்து இரண்டு முகங்கள் இருக்கு. இந்த மாதிரி வந்து படிங்க, மது போதைக்கு வந்து ஆட்படாம வந்து நம்ம உறவுகள் சமூகத்து உறவுகள்லாம் எல்லாம் படிங்க அப்படின்னு தேவேந்திர குல சமூக உறவுகளை வந்து இவர் வந்து நல்வழிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து இவர் ஆயுதத்தை தூக்கி வந்து சண்டை போட்டிருக்காரு, கொலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஆயுதத்தை தூக்கி சண்டை போட்டு கொலை செஞ்சதுல நம்ம எந்த இடத்துலயுமே நம்ம உடன்படலை. ஆனால் இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட ஒரு முகமும் இருக்கு, நல்லவர் அப்படிங்கிற. எப்படிங்க ஒருத்தர் வந்து ஒரு சமூகமே வந்து நல்லவர்னு சொல்ல முடியும்? நம்ம விசாரிச்ச வரைக்கும் எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. இப்ப நானா போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நானா ஏதோ என்னுடைய கற்பனை கெட்ட வரைக்கும் நான் சொல்லல. நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க, தமிழ் தேசியத்தை உள்வாங்கியவங்க, அவங்களுக்கு மத்தியில விசாரிச்சுட்டு இவர் யார் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு தான் வந்து சொல்றேன் நான். அப்ப Deepak Raja அவர்களை போன்று யாரும் இனி ஆயுதத்தை தூக்கி சண்டை போடாதீங்க. சிலர் சொல்லலாம், ஒடுக்கிற கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்திற்கும் ஒடுக்கப்படுற கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்திற்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம். சினிமா படத்திற்கு வேணா அது சரியா இருக்கும், நடைமுறையில இது சரியா போய் முடியுமா? ஒடுக்கப்படுறவன் ஒரு ஆயுதத்தை தூக்குறான், அது நம்ம ஏற்கலங்க, நிச்சயமா அதை ஏற்கலங்க, அது சரின்னு சொல்லுங்க. ஒடுக்கப்படுறவன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை வைத்து ஒருத்தரை ஒடுக்குறான் அப்படின்னா அதுக்கு மாறாக நானும் ஆயுதத்தை தூக்கி அடிக்கிறேன் அப்படின்னா ரெண்டுமே தப்பு தானேங்க. இந்த ரெண்டுமே எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் நினைச்சு பாருங்க, இது ரெண்டுமே எங்கே போய் முடியும்? கொலையில போய் முடியும், மரணத்துல போய் முடியும், சாவுல தான் போய் முடியும். முன்னேற முடியுமா? ஒருத்தருடைய கொலையை அப்படியே முடிகிறது கிடையாதுங்க. அவருடைய நண்பர்கள், அவருடைய நண்பர்களுடைய உறவினர்கள் இப்படின்னு தொட்டு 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 போயிட்டே இருக்க. இதற்கு என்னதான் முடிவு? அப்படி பட்டுமா போயிட்டு இருக்கு. ரெண்டு சமூகத்திற்கு மத்தியில மிகப்பெரிய அளவில் இது ஒரு எதிர்ப்பை, ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுருது. இது அப்படியே முடிகிறது கிடையாது. நாளை பின்ன வந்து அப்பாவி இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள் எதுலையுமே தலையிடாத இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி கூட அந்த இடத்துல பலியாகிறான். அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் எது காரணமா இருக்கு? ஆயுதம் தான் காரணமா இருக்கு, கொலை செய்யறது தான் காரணமா இருக்கு, வன்முறை தான் காரணமா இருக்குங்கிறத தேவேந்திர குல சமூக மக்கள் மட்டுமல்லாது எல்லா மக்களும் புரிஞ்சுக்கங்க. அப்ப Deepak Raja அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொலை செய்யாம அந்த கொலை குற்றத்துல ஆட்படாம இருந்திருந்தாருன்னா அவர் மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கு அண்ணன் திருமா எப்படி இருக்காரு நீங்க பாருங்க. பறையர் சமூக மத்தியில வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக வந்திருக்காரு. இதே போல வந்து தேவேந்திர குல சமூக மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க. அது போல வந்து ஒரு பெரிய தலைவராக வந்திருக்காரு அப்படின்னா அவர் ஆயுதத்தை தூக்கி சண்டை போடல. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதிகாரம் மிக வலிமையானது அப்படிங்கிற கோட்பாட்டில் நின்னாரு கடைசி வரைக்கும், இப்போ வரைக்கும் நின்று இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு அவர் எம்பி. அப்ப எப்படி நீங்க அதிகாரத்துக்கு போய் நீங்க உட்கார்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உறவுகளை வந்து நம்ம மேம்படுத்த முடியும். நம்ம கீழ் அடித்தட்டுக்கு அடித்தட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய மக்களை வந்து கையை பிடிச்சி தூக்க முடியும். அப்ப அதிகாரத்திற்கு செல்வதுதான் ஒரே தீர்வுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை நீங்க பாருங்க அப்படிங்கிறத இந்த பருவத்தை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல வந்து அதிகமாக தேவேந்திர குல சமூக மக்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க. அதே போல தேவேந்திர குல சமூக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் தான் கொலை செய்யப்படுறாங்க. அது எப்படி? நான் தொடர்ச்சியாக சமீபத்தை நீங்க பாருங்க, தொடர்ச்சியாகவே தேவேந்திர குல சமூக மத்தியில வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளியா இருக்கக்கூடிய அவர் தலைவராக இருக்கலாம், அவர் ரவுடியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கட்டுமே, ஆனா அவர் யாரும் பார்த்தீங்கன்னா அவர் தேவேந்திர குல சமூகமா இருப்பாப்புல. அவர் அவங்க இந்த மாதிரியான இந்த சமூகத்தை மட்டுமே குறி வச்சு வந்து தொடர்ச்சியான அடக்குமுறைகள் நடக்குது, கொலைகள் நடக்குது. இதை அரசாங்கம் வந்து கவனத்தில் எடுத்து, காவல்துறை கவனத்தில் எடுத்து சரி செய்யணும். நீங்க அவங்க கொல்றதுலாம் நீங்க வந்து கொன்னா கொன்னா என்ன கேஸை போட்டுக்கலாம் உள்ள தள்ளிக்கலாம் நீங்க பார்த்துட்டு இருந்துச்சுங்களேன், பெரிய சாதி கலவரமாயிரும். வெட்டுறது யாரும் பார்ப்பாங்க, இந்த சமூகத்துக்காரன் திருப்பி வெட்டுறான்னு வெட்டுவான். யார் இதுக்கு என்ன, இது தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லது நினைக்கிறீங்களா? கொலை பூமியா இருங்க, ரத்த பூமியா இருப்பா அது. தென் மாவட்டம் சும்மாவே ஏற்கனவே ரத்த பூமி தான் அது. மேலும் மேலும் வந்து கொம்பு விவரத்துல போயிடும். அப்ப செய்யக்கூடாது. காவல்துறை தலையிட்டு எல்லாத்தையும் முன்கூட்டி தடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா சரி செய்யணும். உளவுத்துறையில எதுக்கு வச்சிருக்கீங்க? அப்புறம் ஸ்கெட்ச் போட்டு தூக்குறான்ற அளவுக்கு அப்ப என்ன பண்ணுது காவல்துறைன்னு ஒரு கேள்வி வருதுல. அப்ப காவல்துறை இதை சரி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் சொல்றோம். அதே போல எங்கிட்டு முக்குலத்தோர் சமூகத்துக்கு முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காவல்துறையில வந்து சிக்கனாங்கன்னு ஏதோ ஒரு கேஸ்ல வந்து யாராவது வெட்டிட்டாங்க குத்திட்டான்னு ஒரு கேஸ்ல வந்துட்டானே, முதல் வேலை முக்குலத்தோர் சமூகத்துக்காரனா கையகால ஓட.
இந்த சம்பவம் தொடர்ச்சியாக நடக்குதுங்க. இப்ப சமீபத்தில் கூட திருநெல்வேலியில ஒரு சம்பவம், லாக்அப் டெத் ஒன்று நடந்திருக்கு. இதே போல வந்து அடிச்சிருக்காங்க. கையை முறிக்கிற வேலை, ஒரு காலை உடைக்கிற வேலை, என்ன வேலை காவல்துறை செய்றீங்க? இதை நம்ம இப்ப வந்து இந்த சமூகத்துக்காரங்களுக்கு அதிகமாக நடக்குங்கிறதுல குற்றம் சாட்டுறேன். இது நடக்கவே கூடாதுங்கிறோம். நம்ம சவுக்கு சங்கர் வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்த நபர். ஆனா அவர் கையை உடைச்சிருக்க நம்ம கண்டிக்கிறோம். நீங்க என்ன கையை உடைக்கிறீங்க? நீங்க யார் அதிகாரம்? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இன்னைக்கு சவுக்கு சங்கர் கையை உடைக்கிறீங்க, நேத்து வந்து ஒரு ரவுடியோட கையை உடைச்சிருப்பீங்க, நாளைக்கு ஒரு பொறுக்கியோட கையை உடைப்பீங்க. இதே போல அப்பாவி ஒருத்தர் சிக்குனா அவங்க கையை உடைப்பீங்க இல்ல? முதல்ல கையை உடைக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை உங்கள்ட்ட யார் கொடுத்தது? கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அப்ப இதை செய்யவே கூடாது. குறிப்பாங்க முக்குலத்தோர் சமூகத்தை குறி வச்சு, குறிப்பா அதை விட குறிப்பாக சொல்ல போனா மறவர் சமூகத்தை குறி வச்சு, மறவர் சமூகத்துல இருந்து எவனா ஒருத்தன் அக்யூஸ்ட் அப்படிங்கிறதுல சேர்க்கப்பட்டான்னு வச்சுங்களேன், லாக்கப்ல அவன் கையை காலை உடைக்கிறது. நீங்க வேணா பாருங்க, லிஸ்ட் எடுத்து பாருங்க, நீங்க வேணா எடுத்து பாருங்க, யாருக்கு அதிகமா கையை உடைச்சிருப்பாங்க, காலை உடைச்சிருப்பாங்க பாருங்க, யார் அதிகமா வந்து வலிக்கு விழுந்திருப்பான் பாருங்களேன், மறவர் சமூகமா இருப்பான். இந்த தேவர் குலம் சமீபத்தில் பார்த்திருப்பீங்க. தேவர் குலத்துல என்னாச்சு? காவல்துறை யார் மீது வந்து அடக்குமுறை ஏவுறீங்க? காவல், அதாவது ரெண்டு சமூகம் வெட்டிக்கிறான், குத்திக்கிறான், சாகுறானா அதை சரி செய்யணும், அதை நம்ம ஏற்கல. அது பொதுமக்களா வந்து சண்டை போறான் அப்படின்னா அதை சரி செய்யணும், நம்ம ஏற்கல, அது பொதுமக்கள் அப்படின்னு போயிடும். ஆனா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதை செய்யலாமா? காவல்துறை நீங்க வந்து ஒரு சமூகத்தை குறிவைத்து நீங்க இப்படி தாக்குறத தேவர் குலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன் நான், அது நம்ம எப்படி ஏற்றுட்டு போறது? அப்ப அதுக்கு நிச்சயமா வந்து ஏற்றுக்கவே முடியாது. அப்ப இந்த மாதிரியான அடக்குமுறையில் ஒரு சமூக மத்தியில் வந்து நடக்கிறது வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி நடப்பது யாருக்கு பின்னடைவுனா தமிழ் தேசியத்துக்கு தாங்க பின்னடைவு. ரெண்டு சமூகம் அடிச்சுக்கிறான் குத்திக்கிறான் அப்படின்னா பிரிவினை ஆயிட்டே போகுது, ஒன்றிணைக்கவே முடியாது. அவன் இவனும் ஒரு சாதி கட்சியில போய் சேருவான், அவனும் ஒரு சாதி கட்சியில போய் சேருவான். முக்கியமா சொல்றேங்க, யாரெல்லாம் வந்து ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள தெரியுறானோ, பெரிய தலைக்கட்டு அப்படின்னு தெரியுறானோ, பெரிய தலைக்கட்டுனா நான் ரவுடிப்பா, எனக்கு பின்னாடி பெரிய பசங்க கூட்டம்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறானோ, அவன் பின்னாடி யாருமே சேராதீங்க. ஏன்னா அவன் வந்து உங்களை வந்து பகடக்காய வச்சுக்கிட்டு அவன் சொகுசா இருப்பான், அவன் ராஜா மாதிரி இருப்பான். நீ வேணா பாருங்க, கொலை செய்யற போய் ஒரு சம்பவத்தை களத்துல இறங்கி ஒருத்தன் போய் சம்பவம் செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், கொலை செய்யறான்னு வைங்களேன், அவனுடைய பின்புலத்தை எடுத்து பாருங்க, ரொம்ப பெரிய பணக்காரனாகவோ பின்புலம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்க மாட்டான். ஏன்னா பொருளாதாரத்தில் பின்புலமா இருக்கக்கூடிய நபர் எதுக்கு கொலை செய்ய போறான்? அப்ப அந்த கொலையை செய்வதற்கு தூண்டி விட்டது யாரா இருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணக்காரனா இருப்பான், பெரிய பின்புலம் பணபலம் படைச்சது பொருளாதார பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பான். அப்ப பணக்காரர்கள் செல்வந்தர்கள் நம்மை போல சாதாரண நபர்களை, ஒரு இளவட்ட வயசு இருக்கக்கூடியவர்களை காசை கட்டியோ இல்லை ஜாதி வெறியை ஊட்டியோ எனக்காக நீ செய் தம்பி, பழக்கத்துக்காக செய் தம்பின்னு சொல்லி தூண்டி விடுவாங்க. அதுக்காக நீங்க யாரும் சிக்கிறே கூடாது. எல்லா சமூகத்து உறவுகளையும் சொல்லிக்கிறேன், அது தேவரா இருக்கலாம், நாடாரா இருக்கலாம், கோடரா இருக்கலாம், செட்டியாரா இருக்கலாம், தேவேந்திரா இருக்கலாம், எல்லாரும் யாரா வேணா இருக்கட்டுமே, யாரோ ஒருத்தன் சொல்றான்றக்காண்டி செஞ்சு லைஃபை தொலைச்சிடாதீங்க. ஒருத்தரை வந்து நீங்க அருவா கத்தி தூக்கிட்டு கூடிய வந்து பெருசா நீங்க பூதாகரப்படுத்தி தலைவர் அப்படின்னு நீங்க நிறுத்துனீங்க அப்படின்னா அவரை பார்த்து வரக்கூடிய எல்லாரும் அதே போல வந்து நிற்பான். அப்ப எதற்குமே கொலை தீர்வாகாது, வன்முறை தீர்வாகாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதிகாரத்துக்கு போங்க, அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு அசுரன் படத்துல கூட ஒரு வசனம் வரும், நீ போய் அதிகாரத்தில் உட்காரு, நீ உட்கார்ந்துட்டு உனக்கு அவன் என்ன பண்ணானா நீ அவனுக்கு திருப்பி பண்ணாத அப்படிங்கிற ஒரு இது வரும்.
அந்த மாதிரி அதிகாரத்தில் போய் உட்கார்ந்துட்டா சரியா இருங்க எல்லாம். அதுக்காண்டி எல்லாருமே அதிகாரத்துக்கு போதுப்பா, இப்போ நீங்க ஒடுக்க போறோம்ப்பா, நசுக்க போறோம்ப்பா, இப்போ நீங்க என்னப்பா பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறீங்களா? அதுக்கு வன்முறை தீர்வு இல்லைங்க, அவ்வளோதாங்க சொல்ல முடியும். நீங்க வன்முறையை கையில் எடுக்க எடுக்க மறுபடியும் எதிர்த்தரப்புல கூட வன்முறையை கையில் எடுப்பாங்க. இதை அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு தமிழ் சமூகத்துக்கு மத்தியில் வந்து பிரிவினை தாங்க உருவாக்கும், பிரிவினை தான் உருவாக்கும். புரிஞ்சுக்கங்க, ஆயுதம் எதற்கும் தீர்வல்ல. அதுக்காண்டி வந்து நீங்க இவரை குற்றம் சாட்டுறது அவரை குற்றம் சாட்டுறதுலாம் அவசியமற்றது. நான் ஒரு பொதுவாக சொல்றேன், ஆயுதம் எதற்கும் தீர்வல்ல. ஆயுதத்தை தூக்கி நீங்க எதுவும் பண்ண முடியாது. எல்லா சமூகமும் பாதிக்கப்படுகிறார்கள். எல்லா சமூகத்திலையும் வந்து சாதி வெறி கூட்டம் இருக்கு. நான் இந்த சமூகம் மட்டும் சொல்லாங்க, ஏங்க மறவரா பிறந்த எல்லாருமே எல்லாத்தையும் அடக்குறான் அப்படிலாம் கிடையாது. தேவேந்திர குல சமூகமா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வன்முறை தூக்கி திருறான் அப்படின்னு சொல்ல வரல நான். எல்லா சமூகத்திலும் சிலர் செய்யறாங்க. என்ன பிரச்சனைனா, ஒரு சமூகத்திலிருந்து எவ்வளோ ஒரு 4 பேர் செய்யக்கூடிய பிரச்சனைக்கு அந்த சமூகத்தை குற்றம் சாட்டுறது. இப்போ மறவர் சமூகத்திலிருந்து 4 பேர் சண்டை போறானா, இப்போ அகமுடையார் சமூகத்திலிருந்து 4 பேர் சண்டை கத்தி தூக்கி சண்டை போறானா, கள்ளர் சமூகத்திலிருந்து போறானா, கோனார் சமூகத்திலிருந்து போறானா, செட்டியார் சமூகத்திலிருந்து போறானா, நாடார் சமூகத்திலிருந்து போறானா, தேவேந்திர குல சமூகத்திலிருந்து 4 பேர் கத்தி தூக்கிட்டு போறானா. இப்போ என்ன செய்யுதுன்னா, இந்த சமூகமே இவங்க எல்லாம் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு பொது புத்தியை உருவாக்கக்கூடிய வேலையை இந்த ஊடகங்கள் தொடர்ச்சியா பண்ணுதுங்க. இந்த சமூகம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது. இப்படி சொல்ல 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 குற்றப்படுத்த அவன் அப்படியே ஆயிடுறான். அது பிரச்சனையா இருக்கு. கடைசியில வெட்டினா திருப்பி வெட்டுவாங்கிறான். இது ஆபத்தான நிலையை கொண்டு போய் விட்டுறோம். தமிழர்களுக்கு இது நல்லதல்ல. தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழ் தேசியத்தின் விடுதலை, தமிழினத்தின் வெற்றி. தமிழர்கள் இன்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நம்ம அதிகாரத்தில் இல்லைங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதற்கு நம்ம அதிகாரத்துக்கு வரணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது அதை நோக்கி நீங்க ஓடுங்க அப்படிங்கிறத இந்த காணொலி வேலை நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றிய நான் பேசியதை பற்றிய உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் சொல்லுங்க. நான் பேசுறதுல உங்களுக்கு ஏற்பும் இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம். தாராளமாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.